ஸ்பெஷல் 26 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்தி படம் இருக்குங்க. அக்ஷய்குமார், அனுபம் கேர்லாம் நடிச்சது. என்ன பண்ணுவார் அக்ஷய்குமார் அந்த படத்துலன்னா, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல ரெய்ட்லாம் பண்ணுவார். கடைசியில் அந்த பணத்தெல்லாம் தூக்கி எஸ்கேப் ஆயிடுவார். ஏன்னா அவர் வந்து போலி இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர். அதே மாதிரி சென்னையில் சிபிஐ ஆஃபீஸர் ஒருத்தங்களை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. அவர் வந்து சிபிஐ ஆஃபீஸர் கிடையாது, போலி சிபிஐ ஆஃபீஸர். நல்ல விஷயம் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு மொக்கத்தனமான விஷயம் பண்ணியிருக்கார். அதாவது கைதானவர் பேர் மிஸ்டர் தாமோதரன். பெசன்ட் நகரில் அவரோட வீடு இருக்குது. அவர் வீட்டுக்கு கீழே வந்து பொண்ணுங்க தங்கியிருக்கிற ஒரு ஹாஸ்டல் இருக்குது. அந்த ஹாஸ்டலில் பொண்ணுங்க குளிக்கும்போது பாத்ரூம்ல இருந்து மறைஞ்சிருந்து ஃபோட்டோலாம் எடுத்துட்டு அதை வச்சு அவங்கள மிரட்டுறது, பாலியல் குற்றங்கள் ஈடுபடுறது, இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கார். இதை கண்டுபிடிச்ச பொண்ணுங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஹாஸ்டல் வார்டன் காவேரி அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. காவேரி அம்மா வந்து உடனடியாக போய் இந்த பற்றி கேட்டோடனே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து ஒரு சிபிஐ ஆஃபீஸர், எங்கிட்டே எப்படி பண்ணுறியா அப்படின்னு சொல்லி பயமுறுத்திருக்காரு. இதில் பயந்து போன காவேரி அம்மா உடனடியாக நேராக போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸ்காரங்களும் இந்த மாதிரி ஒரு சிபிஐ ஆஃபீஸர் நடந்துக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி அவரை வர சொல்லி விசாரிச்சு பார்த்தப்போ சம்மந்தம்லாம் பதில் சொல்லியிருக்காரு கேட்ட கேள்விக்கெல்லாம். உடனடியாக அவங்களோட ட்ரீட்மெண்ட்டில் விசாரித்து பார்த்ததுல கக்கிட்டார் உண்மையை. அதாவது போலியாக வந்து சிபிஐ ஆஃபீஸர் மாதிரி வந்து ஐடி கார்டெலாம் ரெடி பண்ணிவிட்டு காரில் சைரன்லாம் வச்சுக்கிட்டு பல இடங்களில் போய் ரெய்ட்லாம் பண்ணி பல லட்சக்கணக்கில் பணத்தை வந்து பிடுங்கியிருக்காரு. அதில் தான் வந்து இந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற விஷயம் தெரிய வந்திருக்குது. வீட்டில் வந்து கவர்மெண்ட் வேலை கிடச்சிருக்குன்னு சொல்லி ஏமாத்திருக்காருங்க. இப்போ வந்து துவம்சம் பண்ணி தூக்கி உள்ள குறைச்சிருக்காங்க. இவர் மட்டும் இல்லை, இவரை மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க மொத்த நெட்வொர்க்கையும் அள்ளணும் அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து உறுதிமொழி எடுத்திருக்கு. மொத்தத்தில் ஸ்பெஷல் 26 கதையும் இதே மாதிரி தாங்க. ஒரு நெட்வொர்க்காக எல்லாரும் போய் ஏமாற்றுவாங்க. எப்படிலாம் ஏமாத்துறாங்க, ஐயோ. இனிமேல் ஐடி கார்டு காமிச்சா தயவு செஞ்சு நம்பாதீங்க சார், ப்ளீஸ்.
காவேரியில கர்நாடகா தண்ணியை திறந்து விடுறீங்களே, எந்த தண்ணியை விடுறீங்க? டிரைனேஜ் வாட்டரையும் சேர்த்தா விடுறீங்க, உங்களோட கழிவு நீர்லாம் விடுறீங்க, அதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வருது. அது காவேரி செஞ்ச புண்ணியம், அது தூய்மைப்படுத்தி சுத்தப்படுத்தி தருது. அதை தான் தமிழ்நாட்டு மக்கள் நாங்கள் குடிச்சுக்கிட்டு இருக்கோம்.